அழைக்காமல் ஓடிவரும் தேவனவர், அழைக்காமல் ஓடிவரும் தேவனவர், அன்பான தகப்பனவர், அவர் அன்பான தகப்பனவர். மனதுருகும் தேவனவர், உம் வருத்தத்தை கண்ணோக்கும் தகப்பனவர். மனதுருகும் தேவனவர், உம் வருத்தத்தை கண்ணோக்கும் தகப்பனவர். அவர் அழைக்காமல் ஓடி வந்தார். அவர் அழைக்காமல் ஓடி வந்தார். நடுக்கடலில் படகு அலைபட்ட போதும், நடுக்கடலில் படகு அலைபட்ட போதும், அவர் நடுக்கடலில் நடந்து வந்தார். அவர் நடுக்கடலில் நடந்து வந்தார். திடன் கொள்ளுங்கள் அவர் நான் தான் என்றார். திடன் கொள்ளுங்கள் அவர் நான் தான் என்றார். அவர் பயப்படாதிருங்கள் என்றார். அவர் பயப்படாதிருங்கள் என்றார். அழைக்காமல் ஓடிவரும் தேவனவர், அழைக்காமல் ஓடிவரும் தேவனவர், அன்பான தகப்பனவர், அவர் அன்பான தகப்பனவர். மேய்ப்பனில்லாத ஆடுகள் போல், மேய்ப்பனில்லாத ஆடுகள் போல் அவர் இருந்த மக்களையே, அவர் இருந்த மக்களையே ஐந்தப்பம் ரெண்டு மீன் பெருக செய்தார். ஐந்தப்பம் ரெண்டு மீன் பெருக செய்தார். அவர் திருப்தி அடைய செய்தார். அவர் திருப்தி அடைய செய்தார். அழைக்காமல் ஓடிவரும் தேவனவர், அழைக்காமல் ஓடிவரும் தேவனவர், அன்பான தகப்பனவர், அவர் அன்பான தகப்பனவர். கல்லுகளால் காயப்பட்டு கொண்டானவன், கல்லுகளால் காயப்பட்டு கொண்டானவன் கல்லறையில் அமர்ந்து கொண்டான். கல்லறையில் அமர்ந்து கொண்டான். ஒருவருக்காய் படவேறி வந்தாரவர், ஒருவருக்காய் படவேறி வந்தாரவர். அவர் பிசாசை துரத்தி விட்டார். அவர் பிசாசை துரத்தி விட்டார்.
அழைக்காமல் ஓடி வரும் தேவனவர். அழைக்காமல் ஓடி வரும் தேவனவர். அன்பான தகப்பனவர். அவர் அன்பான தகப்பனவர். நாய்க்குட்டிக்கு அப்பங்கள் கூடாதென்றார். நாய்க்குட்டிக்கு அப்பங்கள் கூடாதென்றார். திணிக்கையை குட்டிகள் தின்னும் என்றார். திணிக்கையை குட்டிகள் தின்னும் என்றார். உன் விசுவாசம் பெரிதென்று மெச்சி கொண்டார். உன் விசுவாசம் பெரிதென்று மெச்சி கொண்டார். ஒரு வார்த்தையில் பெண்ணுக்கு சுகமும் தந்தார். ஒரு வார்த்தையில் பெண்ணுக்கு சுகமும் தந்தார். அழைக்காமல் ஓடி வரும் தேவனவர். அழைக்காமல் ஓடி வரும் தேவனவர். அன்பான தகப்பனவர். அவர் அன்பான தகப்பனவர். மனதுருகும் தேவனவர். உன் வருத்தத்தை கண்ணோக்கும் தகப்பனவர். மனதுருகும் தேவனவர். உன் வருத்தத்தை கண்ணோக்கும் தகப்பனவர். அவர் அழைக்காமல் ஓடி வந்தார். அவர் அழைக்காமல் ஓடி வந்தார்.